வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
தமிழக அரசியலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்குள் ஒரு வெளிப்படையான அதிர்வு கிளம்பியுள்ளது. அதிர்வை ஏற்படுத்தியது திமுகவின் அனுபவம் மிக்க மாவட்டச் செயலாளர், திமுக மாநகரச் செயலாளர் கோ. தளபதி அவர்கள். மேடையில் பேசப்பட்ட சில வார்த்தைகள் ஒரு மாவட்டச் செயலாளர் பேச்சு என்ற எல்லையைத் தாண்டி திமுக காங்கிரஸ் உறவின் உள்ளார்ந்த குழப்பத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. மதுரை மாநகர மாவட்ட திமுக செயலாளர் கோ. தளபதி அவர்கள் காங்கிரஸ் கட்சி குறித்து பேசிய பேச்சுதான் இப்போ அரசியல்ல பெரிய பேசுபொருளா மாறியிருக்கு. திமுக கூட்டணியில குழப்பம் ஏற்பட்டத வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அவர் சொன்னது, காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிக்கு 3000 4000 ஓட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு வார்டு வாரியா பூத் கமிட்டி போடக்கூட ஆளில்லாத கட்சி காங்கிரஸ். இன்ன அவர் சொன்ன வார்த்தைகள் மொத்த கூட்டணி அரசியலையே கேள்விக்குள்ளாக்குற மாதிரி இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க.
இப்போ ஏன் நானே பேரை சொல்றேன், மாணிக்க தாகூர் இருக்கார், ஜோதிமணின்னுலாம் அவங்க எம்பி ஆகிட்டாங்க. அதனால இந்த வர்றவங்க எம்எல்ஏ ஆனான்னா ஆகலைன்னு சொல்லி அதில் பங்கு வேணும் இதில் பங்கு வேணும்ன்றான். இதெல்லாம் தலைமை புரிஞ்சு அடுத்த இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது, நம்ம கொடுக்க விடக்கூடாது. இல்லைன்னா நம்மளால அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, ஒரு நம்ம உணர்வோட நம்ம இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது. தலைவர் வந்து டெல்லியில நிற்கிதுன்னா அதுக்கு ஒரே காரணம் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின், ரெண்டாவது மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ். நாங்கள் 3 பேர் தான் மெயினாக இருந்து இந்த இந்தியா கூட்டணியை காப்பாற்றிக்கிருக்கோம். ஆனால் இந்த காங்கிரஸுக்கு நல்லா போனால் அந்த சொன்னா தப்பாக போயிடும். 3000 ஓட்டு 4000 ஓட்டு மட்டும்தான் இருக்கு, ஆள் கிடையாது. வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி அது. இன்னைக்கு அந்த அந்த அளவுக்கு பேசுனாங்கன்னா மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
இந்த பேச்சு ஒரு தனிநபரின் கோபமா பார்க்க முடியாது. காங்கிரஸை விரும்பாத ஒரு குறிப்பிட்ட திமுக தொண்டர் மனநிலையின் வெளிப்பாடு இல்லை. பல மாவட்டங்களில் நாம உழைப்பு, சீட்டு அவங்களுக்கு என்ற மறைமுக அதிருப்தி திமுக தொண்டர்களிடையே ஏற்கனவே பேசப்பட்டு வந்தது. அந்த அதிருப்திதான் இப்போது ஒரு மாவட்ட செயலாளர் வாயிலாக பொதுமேடையில் வெளிப்பட்டத பார்க்கப்படுகிறது. இத ஒருத்தரின் கோப பேச்சா மட்டும் நாம பார்க்க முடியாது. காரணம், சொன்னது மாவட்டச் செயலாளர். அந்த மாவட்ட தொண்டர்களின் மனநிலையைத்தான் அவர் பேசியிருக்கார். அந்த மனநிலைதான் பெரும்பாலான திமுக தொண்டர்கள் இருந்தார்கள். இப்போ மாவட்ட செயலாளர் மூலமா வெளிப்பட்டிருக்குன்னு தான் நாம புரிந்து கொள்ளணும் இத. இந்தியா கூட்டணி நாங்க 3 பேரால தான் நடக்குது இன்னு தளபதி சொன்ன பேச்சு தேசிய அரசியல்ல காங்கிரசின் பங்களிப்பை முழுக்க புறக்கணிக்கிற மாதிரி தோன்றுதுன்னு விமர்சனம் எழுந்திருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, காங்கிரஸ் கட்சியை தேவையில்லாத சுமதா திமுக நபர்கள் நினைக்கத் தொடங்கிவிட்டனர். மொழி, சமூக நீதி, ஜனநாயக உரிமைகளுக்காக உயிர் தந்த தியாகிகளை நினைவுகூர்ற மேடையில கூட்டணி கட்சியை இழிவுபடுத்துற மாதிரி பேசப்பட்டதுதான் இந்த விவாதத்தை மேலும் தீவிரமாக்கியிருக்கு. இந்த இடத்துலதான் காங்கிரஸ் தரப்பின் பதில் முக்கியமா மாறுது. திமுக மாவட்ட செயலாளர் தளபதி பேச்சுக்கு பதிலா காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வம் அவர்கள் கடுமையான கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கார்.
அந்த அறிக்கையில மொழிப்போர் தியாகிகள் மேடையில கூட்டணி கட்சியை அவமதித்தது கண்டிக்கத்தக்கது என்றும், காங்கிரஸ் இன்று தமிழ்நாடு முழுக்க வலுவான அமைப்போட செயல்படுது. 100% பூத் கமிட்டி பணிகள் இறுதிக்கட்டத்துல இருக்கு. 85% கிராம கமிட்டிகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கு இன்னு தெளிவா சொல்லியிருக்கார். இந்த அறிக்கையை பார்க்கும்போது ஒரு மாவட்ட செயலாளர் பேச்சு இவ்வளவு பெரிய அரசியல் விவாதமாக மாறுகிறது என்றால் அது திமுக கூட்டணிக்குள் உள்ளார்ந்த குழப்பம் இருப்பதற்கான அறிகுறியாதான் பார்க்கணும். திமுக கூட்டணி கலகலப்பு போய்க் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் உறுதியாக கூற முடியும். வரும் தேர்தலை முன்னிட்டு சீட் பங்கீடு, அதிகார சமன்பாடு போன்ற விஷயங்களோட இதுக்கு தொடர்பு இருக்கா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. சீட்டு வாங்குவதோடு காங்கிரஸ் கட்சியினருக்கு வேலை முடிந்துவிட்டது. ஆனால் களத்தில் வேலை செய்வது திமுகவை சேர்ந்தவர்கள். காங்கிரஸ் கட்சியினரை வெற்றி பெறச் செய்வது திமுக நபர்கள்தான். அந்த கோபம் திமுகவினர் மத்தியில் நிலவி வருகிறது. இதன் வெளிப்பாடாதான் திமுக மாவட்டச் செயலாளர் தளபதி அவர்கள் பேச்சு அமைந்துள்ளது. இந்த அதிருப்தி எல்லாம் ஒன்றாக இணைந்து வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நிற்கும் இடங்களில் திமுகவினர் உள்ளடி பார்க்க வாய்ப்பு அதிகம். இதனால் காங்கிரஸ் நிற்கும் இடங்கள் பெரும்பாலும் தோல்வியை தழுவும் நிலை வரும்.
மனிதர்களை மறந்து நடத்தப்பட்ட ஒரு கூட்டமா? தமிழக ஆட்சிக் கட்சி நடத்தும் மாநாட்டில் பெண்கள் பசியால் மயங்கி விழும் நிலை வந்தால் அதற்கு யார் பொறுப்பு? உணவு ஏற்பாடில்லை, குடிநீர் இல்லை, வெயிலில் நிற்கக்கூட இடமில்லை. இது நிர்வாகத் தவறா? இல்லை அலட்சியமா?
மயக்கம் வந்து தாங்க முடியல. எவ்வளவு தான் எனக்கா நடுக்க எடுத்துரும். கொடுங்க சாப்பாடை ஃபர்ஸ்ட் கொடுங்க. எனக்கெல்லாம் மயக்கம் வந்து தாங்க முடியல. எவ்வளவு தான் எனக்கா நடுக்க எடுத்துரும்.
மயக்கம் வந்துருச்சு, நிக்க முடியல, முதல்ல சாப்பாட்ட குடுங்க. இந்த குரல்கள் யாருடையது? எதிர்க்கட்சியினருடையதா? இல்ல, திமுக மாநாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பெண்களுடையது. வேன் வேனா அலைஞ்சிட்டு இருக்கோன்னு சொல்றாங்க. மாநாடு நடத்தினவங்க உணவு எங்கேன்னு கூட சொல்லலையா? ஒரு அரசியல் கட்சியால் தன் சொந்த தொண்டர்களையே இப்படி அலைய விட முடியுமா? தரையில் கொட்டப்பட்ட உணவு, சிதறிக் கிடக்கும் முட்டைகள், இது யாருக்கான உணவு? மனிதர்களுக்கா? இல்லை அலட்சியத்தின் சின்னமா? மாநாடு என்ற பெயரில் மனித மரியாதை எங்கே தொலைந்தது? ஒரு பெண்ணின் பசி ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் இவ்வளவு மலிவானதா? காலை முதல் காத்திருப்பதாக சொல்றாங்க. குடிநீர் இல்லை, உணவு இல்லை, ஆனால் கூட்டம் மட்டும் கட்டாயம். வெயிலில் நின்ற பெண்கள், தடுப்புகளை பிடித்துக் கொண்டு நிற்பவர்கள், இந்த காட்சிகள் ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு தெரியலையா? அல்லது தெரிந்தும் தெரியாத மாதிரி இருந்தார்களா?
பெண்கள் நலன், சமூக நீதியாம். அப்படின்னா இந்த மாநாட்டுல பெண்களுக்கு நடந்தது என்ன? வாக்குக்காக கூட்டம், காட்சிக்காக பெண்கள், தேவைக்கு உணவு கூட இல்லையா? இது ஒரு தவறா, இல்லை ஒரு வழக்கமான செயல்முறையா? செய்தியாளர் கேட்ட கேள்வி எளிமைதான். இன்னும் சாப்பிடவே இல்லையா? அதற்கு வந்த பதில் என்ன? ஸ்நாக்ஸ் மட்டும்தான், அதுவும் போதவில்லை. ஒரு மாநாட்டில் ஸ்நாக்ஸே உணவா? இது திட்டமிடல் தோல்வியா அல்லது மனித உணர்வில்லாத அரசியலா? மாநாடு முடிஞ்சதும் மேடை காலியாகிடும். ஆனா அந்த பெண்களின் பசி, அவமானம், அதற்கு பொறுப்பு யாரு? திமுக மாநாடு பெண்களுக்கு ஒரு விழாவா, இல்லை ஒரு அவலமா? இந்த கேள்விகளுக்கு பதில் வருமா?